ஆதியாகமம் முப்பதாவது அதிகாரம், ஆதியாகமம் முப்பதாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கலாம். லாபானை புரிந்து கொள்வதற்காக நான் காட்டி கொடுக்கிறேன்.
அப்பொழுது லாபான், உன் கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததே ஆனால்
அப்பொழுது லாபான், இங்கே யாக்கோபை பார்த்து லாபான் சொல்கிறான், உன் கண்களிலே எனக்கு தயவு கிடைத்ததானால் நீ இரு, உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் என்று அதென்ன குறிப்பினால்?
நீ இரு, உன் நிமித் குறிப்பினால் அறிந்தேன்.
நல்லா கவனிங்க. மெசேஜ் டிரான்ஸ்லேஷன் ஒரு டிரான்ஸ்லேஷன் இருக்கு. அதை பார்த்தீர்கள் என்றால் அதில் இதை குறித்து சரியா போட்டிருக்கு. என்ன போட்டிருக்கு தெரியுமா? நிறைய ஆங்கில டிரான்ஸ்லேஷன் இருக்கிறதுனால சில வேளைகளில் நான் ஆங்கில வேதாகமத்தினுடைய மற்ற மொழிபெயர்ப்புகளையும் நான் பார்த்து அதற்கு படி என்னுடைய கருத்தை தெளிவ தெளிவாக்கிக் கொள்கிறது வழக்கம். அப்படிப்பட்ட ஆங்கிலம் தெரிந்தவர்கள் மெசேஜ் டிரான்ஸ்லேஷன் ஒன்று இருக்கு. அதுல என்ன எழுதியிருக்கு தெரியுமா? குறிப்பினால் என்பதை நம்முடைய அண்டர்ஸ்டாண்டிங்காக அதில் கொஞ்சம் அழகாக்கி விட்டிருக்கிறார்கள். என்ன தெரியுமா? நம்ம ஊர்ல குறி சொல்றதுனால அறிந்து கொண்டேன். That's the right translation. அதனால தான் குறிப்பினால். கவனிங்கள் அருமையானவர்களே, இந்த ஆளு குறி பார்க்கிற ஆளு. லாபான் குடும்பம் யாரு? குறி பார்க்கிற ஆளு. அதனால தான் யாக்கோபு தன்னுடைய குடும்பத்தோடு லாபானுடைய வீட்டை விட்டு போகும்போது அவர்களை பின்தொடர்கிறான். அதை குறித்து நான் சில காரியங்களை பின்னதாக சொல்கிறேன். என்ன சொன்னார் தெரியுமா? அவர் போகும்போது, யோ மர்மான சொல்லாம கொள்ளாம ஓடி வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு தெரியுமா? என்ன சொன்னார் தெரியுமா? என் விக்கிரகங்களை ஏன், என் சொரூபங்களை ஏன் திருடி கொண்டு போகிறாய்? அவனுக்கு தெரியாது, இவன் பிள்ளை ராகேல் தான் அங்கே சேனத்துக்கு உள்ள வச்சு சொரூபங்களை திருடிட்டு வந்தா. சொரூபங்கள் எதுக்கு வைக்கப்பட்டு தெரியுமா? சொரூபத்தை வச்சு அங்க முன்னால அருள் வந்து சாமி ஆடி யாராவது அவங்க சொல்லுவாங்களா, அதுக்கு பேர் தான் குறி சொல்லுதல். இன்னமும் உலகத்திலே இல்லாத மாதிரி வீட்டில் சின்ன சொரூபம் வச்சிருப்பாங்க. அந்த சொரூபத்துக்கு முன்னால ஒரு பிள்ளைய நேர்ந்து வச்சிருப்பாங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து சாமி வரம் கொடு வரம் கொடுன்னு சொல்லுவாங்க. அந்த அருள்னு சொல்லுற அவர்களுடைய பாசையில் வந்து இறங்கும். ஒருத்தர் அப்படியே ஆடிடுன்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லுவார். அதுக்கு பேர் தான் குறி சொல்லுதல். அப்படிதானே? இவர் பக்கத்தில் இருக்குன்னு சொல்லுங்க, லாபான் பயங்கரமான ஆளு, குறி பார்க்கறதுல தேர்ந்த ஆளு.
கவனிங்க கவனிங்க, பின்னால் நான் காட்டி கொடுக்குறேன். அவன் சொன்ன அந்த வார்த்தையில் இருக்க ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் பாருங்க பாருங்க, வாசிக்கலாம். யாக்கோபு ஓடி போகும்போது அவன் என்ன சொன்னான்னு பாருங்க. இருபத்தி முப்பத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம்.
உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு,
ஆமா, முப்பத்தி ஒன்னு இருபத்தி ஒன்பது. உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு, ஆகிலும்
ஆகிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன்
போதும், எனக்கு ஆண்டவர் இல்லை, உங்க தேவன், உங்க அப்பாவுடைய தேவன் என்ன சொன்னாரு ராத்திரியே?
நீ யாக்கோபோடு நன்மையே அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று நேற்று ராத்திரி என்னோடே சொன்னார்.
எச்சரிக்கையாரு பக்கத்தில் இருக்கும் க கையை பிடிச்சி மறுபடியும் சொல்லுங்க, கொஞ்சம் தொந்தரவு பண்ணுவேன், வேற வழியே கிடையாது. பொங்கல் நாள் நல்லா வாழ்த்துங்க. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. நம்முடைய தேவன் குறி பார்க்கிறவங்கிட்டையும் பேசுவார்.
பேசுவார்.
ஓ, நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம் தேவ மனிதர் தான் பேச, அதனால நாங்க தேவ மனிதரை தேடி போறோம். நோ சார், குறி பார்க்கிறவங்கிட்டையும் என் ஆண்டவர் பேசுவார். கொஞ்சம் பேருக்கு கண்ணுல ஒரு மாதிரி தெரியுது, உள்ளத்துக்குள்ள அவரை சொல்றாரோ இவரை சொல்றாரோ அது ஓடிக்கிட்டு. நான் யாரையும் சொல்ல, வேதம் சொல்றதை சொல்றேன். உடனே அகஸ்டின் ஜெபக்குமார் இவரை திட்டினார் அவரை திட்டினார், நிறுத்து, ஒன்னையும் திட்டுறேன்னா. சீசலத்தில் ஒரு நல்ல பழக்கம் வந்து இயேசு இயேசுடைய சீசலத்தில் என்னைய ஒருவன் காட்டி கொடுப்பான்னு சொன்னோடு உடனே எல்லாம் இவனான்னு கேட்கல, என்ன கேட்டான்? இங்க பாரு, நானும் தன்னை குறித்தே நம்பிக்கை கிடையாது அவனுக்கு, நான் தான் காட்டி கொடுத்துருவணும். அவ்வளோ அழகாக மூணு வருஷம் ட்ரைனிங் பிறகும் தன்னை குறித்த நம்பிக்கை இல்லாத ஆட்கள் தான் உருவாக்கிட்டு இருக்கு சபை. Listen sir, listen. குறி சொல்றவன்ட்டையும் ஆண்டவர் பேச முடியும், அவனையும் தப்பு செய்யாதபடி நிறுத்த முடியும்.